இன்னைக்கு நம்ம தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய பேரூர் திருப்புகழை பார்க்க போறோம். இந்த திருப்புகழ் அருணகிரிநாதர் தனக்கு நோய் நீங்க வேண்டி முருகனிடம் பாடியது. இந்த பாடல் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. தினந்தோறும் முருகன் முன்னாடி மனதார வேண்டிக் கொண்டு 6 முறை நீங்கள் பாராயணம் செய்தாலே போதும், வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும். இனி அந்த பாடல் என்ன, அந்த பாடலோட பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தீரா பிணி தீர சீவ ஆத்ம ஞான ஊராட்சியதான ஓர்வாக்கு அருள்வாயே. பாரோர்க்கு இறை சேயே பாலா கிரிராசே பேரார் பெரியோனே பேரூர் பெருமாளே. முடிவே இல்லாத பிறவி நோய்கள் முடிவு பெறவும், ஜீவனாகிய ஆத்மாவை பற்றி இருக்கும் இந்த சிற்றுயிர் ஞான நிலை பெறுவதற்கும், உலகெல்லாம் ஆட்சி செய்யக்கூடிய ஒப்பற்ற உபதேச மொழியொன்றை நீ எனக்கு அருள்வாயே. உலகத்துக்கெல்லாம் தலைவராகிய சிவபிரானின் குமாரனே, இளையோனே, குன்றுகளுக்கெல்லாம் அரசனான குமரனே, புகழால் மிகவும் பெரியவனே, பேரூர் தலத்தில் எழுந்தருளியுள்ள பெருமாளே. இதுதான் இந்த பாடலோட பொருள். தினந்தோறும் இந்த பாடலை பாராயணம் செய்து நீங்களும் பயன் பெறுவீர்களாக. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல நாம சந்திப்போம்.